Welcome to Athaiyin samayal. இன்றைக்கி மரவள்ளி கிழங்கு வடை சுடுறதான் பார்க்க போகிறோம். வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி வந்து நாங்கள் மரவள்ளிக்கிழங்கு வடை தான் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து நான் வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன். இதில் ஏற்கனவே மரவள்ளிக்கிழங்கு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு அது கூட கொஞ்சம் பச்சரிசி ஊற வச்சு அதையும் அரைச்சி எடுத்துக்கிட்டோம். இப்போ வெங்காயம் சேர்த்துக்கிறோம், இஞ்சி சேர்த்துக்கிறேன், பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன், கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன், உப்பு தேவைக்கான உப்பு சேர்த்துக்கிறேன். இதை நம்ம இப்படி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். பிசைஞ்சாச்சு. இப்போ நம்ம வந்து அடுப்பு பற்ற வச்சு இதை வடையை தட்டி எடுத்துக்கலாம். நம்ம ஆயில் ஊற்றிக்கலாம். இப்போ இந்த மாதிரி இப்படி உருண்டையாக பிடிச்சிட்டு இந்த மாதிரி இலையில வச்சு தட்டி போட வேண்டியதுதான். நான் இப்போ இப்படி தட்டிக்கிறேன். பச்சரிசி ஊற வச்சு நாங்கள் மரவள்ளிக்கிழங்கு சீவி மிக்சி ஜாரில் அரைச்சி தட்டுறோம் வடை. தட்டி இப்படி போட்டுக்க வேண்டியது. வந்து இந்த வடையெல்லாம் திருப்பி விட்டுக்குவோம். வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துக்குவோம். நாங்கள் எல்லா வடையும் தட்டிட்டு அப்புறம் பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்திருந்தேன். நான் வர்றதுக்கு முன்னாடி எங்கள் அம்மா மரவள்ளிக்கிழங்கு பறிச்சுட்டு வந்திருப்பாங்க போல இருக்குது. மரவள்ளிக்கிழங்கையும் பச்சரிசி சேர்த்து மாவு ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. நான் வந்தோடனே அப்புறம் வடை செஞ்சோம். இப்போ நாங்கள் வடையை வந்து சாப்பிட்டு பார்த்துட்ருக்கோம் எப்படி இருக்குன்ட்டு. நல்லா இருக்கா என்ன வீட்டு வடை?
நல்லா இருக்குது மாலையான.
மரவள்ளிக்கிழங்கு வடைக்கும் டீக்கும் சூப்பராக இருக்கும். நீங்களே இது போல் செஞ்சு ஈவினிங் டயத்தில் வடை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.